மாநகராட்சியில நாற்பத்தைந்து வார்டுகள்ல இருபத்தி ஏழு வார்டுகள் வந்து முழுமையாகவும், அதே போல ஒன்பது வார்டுகள்ல பகுதியாகவும், மீதமுள்ள ஒன்பது வார்டுகள்ல புதியதாக பாதாள சாக்கடை திட்டம் அமைக்கப்பட உள்ளது. இதற்காக ரூபாய் நூற்றி எண்பது கோடி மதிப்பீட்டுல தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலமாக திட்டம் தயாரிக்கப்பட்டு அதற்கான பணிகள் செயல்படுத்தப்பட்டது. இந்த நிலையில பாதாள சாக்கடை திட்டம் உள்ள பகுதிகளில் அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் சாலைகளிலும் குடியிருப்பு பகுதிகளிலும் ஓடுவதாக மாநகராட்சிக்கு புகார் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில மாநகராட்சி சார்பில் பாதாள சாக்கடை அமைப்பு சீரமைக்கும் பணியில ஊழியர் ஒருவர் அந்த பாதாள சாக்கடைக்குள்ள எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் இறங்கி சுத்தம் செய்யும் வீடியோ காட்சிகள் தற்பொழுது வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அந்த காட்சி பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, அந்த காட்சியில எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணமும் அவர் அணியவில்லை. அவர் முழுமையாகவே உடலை தன் உடலை அந்த பாதாள சாக்கடைக்குள் இறங்கி அந்த சரி அந்த பணியை வந்து செய்து வருகிறார். இந்த காட்சிகள் தற்பொழுது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியதை அடுத்து மாநகராட்சியிடம் அதற்கான வசதிகள் எதுவும் இல்லை என்ற ஒரு கேள்வியும் பொதுமக்கள் முன்வைக்கின்றனர். எனவே உடனடியாக இதற்கு மாவட்ட ஆட்சியரும் மாநகராட்சி அதிகாரிகளும் இதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு இந்த பணியை செய்ய சொன்னது யார் என்பது காரணங்கள் குறித்து, பாதுகாப்பாக இன்றி ஊழியரை பணி செய்ய உத்தரவிட்டது யார் என்பது குறித்து விசாரணை நடத்தும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த காட்சி தற்போது சமூக வலைத்தள பரவி மிகவும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. பத்மநாபன்.